கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்துல நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். கர்த்தர் இந்த மாதத்தை நமக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுப்பார். முக்கியமாக சொல்லணும்னா இந்த வருடத்துல நம்ம கடைசி மாதத்துல வந்து நிற்கிறோம். 11 மாதம் கர்த்தர் நம்மை அழகாய் நடத்தி வந்திருக்கிறார். ஆமென் சொல்றீங்களா? அழகாய் நம்மை நடத்தி வந்து அவருடைய கிருபையினால் நம்மை சூழ்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போலதான் இந்த மாதத்தையும் தேவன் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த மாதத்தோட வாக்குத்தத்த வசனத்தை நாம பார்ப்போம். எரேமியா 31:13 இவ்விதமாய் சொல்லுகிறது, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார் இந்த மாதத்துல. இந்த மாதத்துல ஒரு விசேஷித்த பண்டிகை நமக்கு ஒண்ணு இருக்கிறது. அதுதான் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தான பண்டிகை. வேதவசனம் சொல்லுகிறது, லூக்கா 2ஆம் அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம் வாசித்தீங்கன்னா விதமா சொல்லுது, தேவதூதன் அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள், இதோ ஜனங்களை சந்தோஷப்படுத்துகிற விதத்தில் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்லுவேன் என்று. ஜனங்களை சந்தோஷத்தை படுத்தபடி. அதே போலதான் அதற்காக தான் Jesus கிறிஸ்து இந்த மண்ணுலகில் வந்தார். உங்களுக்கும் எனக்கும் அந்த சந்தோஷத்தை தர, உங்களுக்கும் எனக்கும் அந்த கிருபையை தர, உங்களுக்கும் எனக்கும் அந்த அன்பை காண்பிக்க அவர் நம்மத்தில் இறங்கி வந்தார் மண்ணுலகில். இந்த மாதமும் அதே போலதான் கர்த்தர் உங்களை சந்தோஷத்தால் நிரப்ப போகிறார். It's a season of joy. It's a season of joy and comfort. இதே எரேமியா 31:13 வசனம் இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா, instead of sorrow I'll give them a comfort and joy என்று சொல்லுகிறார். உங்களுக்கு அது விதமாய் சந்தோஷப்படுத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு வேளை நீங்க சொல்லலாம், இந்த வருடம் முழுவதும் நான் ஓடிக்கொண்டே இருந்தேன், இந்த வருடம் முழுவதும் எனக்கு சஞ்சலமாவே இருந்தது, இந்த வருடம் முழுவதும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு மாசம் இல்லாம அடுத்த மாசம் வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதம் உன் சஞ்சலம் நீங்க நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்று வேதம் சொல்லுகிறது. இதே அதிகாரத்துல 25வது வசனம் பாத்தீங்கன்னா, நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று. ஒருவேளை நீங்க தோய்ந்து போயிருக்கீங்களா? பாடுகள்னால தோய்ந்து போயிருக்கீங்களா? பாடுகள்னால தோய்ந்து போயிருக்கீங்களா? வியாதியினால தோய்ந்து போயிருக்கீங்களா?
இல்ல வேலை இல்லாம தோய்ந்து போயிருக்கீங்களா? இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அது கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை சம்பூர்ணம் அடைய பண்ணுவேன் என்று, உங்கள் ஆத்துமாவை நிரம்ப பண்ணுவேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க அதை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நம்மளை சந்தோஷப்படுத்துவார். இந்த மாதத்துல பார்த்தோம்னா, ஒரு அம்மா அப்பா வந்து எப்பவும் ஒரு பிள்ளையை விட்டு வெளியே போறாங்க, கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் ஒரு வெளியே வேலைக்கு போறாங்க அப்படின்னா, திரும்ப வரும்போது அந்த பிள்ளை சந்தோஷப்படுற அளவுக்கு எல்லா பொருளையும் வாங்கிட்டு வருவாங்க. ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க, இல்ல அவனுக்கு பிடிச்ச சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க, இல்ல டாய்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. எப்படி அந்த குழந்தையை சந்தோஷப்படுத்தணும், அந்த 2 மணி நேரம் இல்லாத டைம்ல எப்படி சந்தோஷப்படுத்தணும்னு என்னை நினைத்து கொண்டே வாங்கி கொண்டு வருவாங்க. இந்த உலகத்துல இருக்கிற மனுஷர்கள் தன் குழந்தையை குறித்து இவ்வளவு சிந்திக்கும் பொழுது, பரம பிதாவாகிய நம் தேவன் எவ்வளவு அதிகமாய் நம்மை நினைத்திருக்க கூடும், எவ்வளவு அதிகமாய் நம்ம சந்தோஷத்தில் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று. எப்ப மாறும்? தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது. ஹல்லேலூயா. அதை விசுவாசத்தோடு நம்ம பற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, நீங்க கொடுக்க போற சந்தோஷத்துக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, என்னை நிரம்ப பண்ணுங்க, எனக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு கேட்க போற அந்த வேலையில எல்லா இருக்கிற இடங்கள்ல ஒரு விசை கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இந்த கொடுத்திருக்க அந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வேளையில யார் அப்பா ஆண்டவரே சோர்ந்து போயிருக்காங்களோ அப்பா, யார் அப்பா தோய்ந்து போயிருக்காங்களோ அப்பா, ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் இறங்குவதாக அப்பா. ஆண்டவரே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்பா, இதே மாதத்தில் நீங்க சந்தோஷம் தர்றதுக்காக நீர் மண் உலகில் இறங்கி வந்த தேவன் சுவாமி அப்பா. ஆண்டவரே, இப்பொழுதும் கூட அப்பா ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஆண்டவரே ஆனந்த களிப்பு இறங்குவதாக அப்பா. நீர் ஒவ்வொருவரையும் நீங்க சந்தோஷப்படுத்துங்கப்பா. யார் யார் துக்கத்துல இருக்கிறாங்க, அவங்க துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும் அப்பா. சஞ்சலம் தவிப்பு எல்லாம் ஓடி போகட்டும் அப்பா. ஆண்டவரே, உடைய கரத்தில் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, யார் யார் வியாதியா இருக்கிறாங்களோ அப்பா, யார் யார் அப்பா ஆண்டவரே என்னென்ன பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளால சூழ்ந்திருக்கிறார்களோ அப்பா ஆண்டவரே, எத்தனையோ பேர் அப்பா திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க கூட அப்பா, இந்த வருடம் நடக்கலையே அந்த வருடம் நடக்கலையே என்று அப்பா கலங்கி தவிக்க கூட அப்பா, இந்த மாதம் அவர்களை சந்தோஷப்படுத்தும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான கரம் ஒவ்வொரு மேல பாய்ந்து செல்வதாக ராஜா ஆண்டவரே.
நீர் அப்பா ஆண்டவரே, நீர் ஒருபோதும் கைவிடாத தேவன் அப்பா. கர்த்தர் உங்களை கைவிடாத தேவன் அவர். கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட போவதே இல்லை. அவர் உங்களை நன்மையால நிரப்ப போகிறார். அவருடைய நன்மையால திருப்தி அடைய போகிறீங்க. கர்த்தருக்கு நன்றின்னு சொல்லுங்க இருக்கிற இடத்துல. ஆண்டவரே நன்றி அப்பா ஆண்டவரே, உங்களுடைய நன்மையால் எங்களை திருப்தி அடைய போற தேவுக்காக உமக்கு நன்றி சுவாமி ஆண்டவரே. முழுமையாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்தை ஒப்பு கொடுக்கிறோம். குறைவின்றி ஒவ்வொருவருக்கும் நீ நடத்தி ஆசீர்வாதமாய் நடத்துங்கப்பா. அற்புதங்களினால் நீங்க காண செய்யுங்கப்பா. எங்களை நாங்கள் தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க. எல்லா துதிகான மகிமை நாங்கள் உமக்கு ஏறெடுக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் உங்களுக்கு முடிந்தா இந்த 31ஆம் அதிகாரம், எரேமியா 31ஆம் அதிகாரத்தை முழுமையாய் வாசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் இருக்கிற அனைத்து வசனங்களும் இந்த மாதத்தினுடைய நன்மையால் கர்த்தர் உங்களை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.